வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட தான் வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். எங்களுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, அக்கா நீங்கள் சண்டே ஆனால் நான்வெஜ் நல்லா செய்கிறீங்க அப்படின்ட்டு. நான் நிறைய ரெகுலராக நான்வெஜ் செய்கிற ஆள் கிடையாதுங்க. ஏன்னா நிறைய மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னாக்கா விரத நாட்கள் தான் நிறைய வரும். அதுவும் சண்டேலேயும் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நான் வெனஸ்டே சண்டே தான் நான் நான்வெஜ் எடுப்பேன். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து நல்லா செஞ்சு கொடுப்பேன், பசங்களுக்கும் சரி அவருக்கும் சரி. அதே போல் இந்த வெனஸ்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சோம் சமையல் நாங்கள். ஏன்னா போ சண்டேவும் நாங்கள் செய்யலை, வெளியே போயிட்டோம், அதனால செய்ய முடியல. ஆனால் வெனஸ்டே தான் செஞ்சேன். நிறைய பேர் சண்டே வீடியோ போட சொன்னீங்க, அதாவது vlog-ஆ போட சொன்னீங்க. இன்றைக்கி உங்களுக்கு Wednesday vlog தான் போட்டிருக்கேன். Wednesday cooking vlog தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த நான்வெஜ்ஜை எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி எப்படியெல்லாம் குக்கிங் பண்ணன்றதை இதில் நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இது ஒன்லி ஒன் குக்கிங் வீடியோ மட்டும்தான். இந்த vlog வந்து குக்கிங் vlog-உம் கிச்சன் க்ளீனிங் vlog மட்டும்தான். சண்டே கேட்டிங்க, நான் வெனஸ்டே வெனஸ்டே அன்றைக்கி எடுத்து உங்களுக்கு நான் எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே அப்லோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, சண்டே எதுவுமே நான் வாங்கலை, எதுவுமே செய்யலை. ரிலேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். இங்கே லோக்கல் தான், செங்கல்பட்டு தான். அங்கே போயிட்டோம். ஃபுல் டே நாங்கள் அங்கே தான் இருந்தோம். லஞ்ச் எல்லாமே எங்களுக்கு அங்கவே முடிஞ்சிடுச்சு. அதனால் எதுவும் நாங்கள் செய்யலை. வெனஸ்டே அன்றைக்கி தான் சரி பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்கன்ட்டு மட்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காடை வாங்கினோம், அப்புறம் சிக்கன் வாங்கினோம்ப்பா. Mutton biryani, chicken sixty five, காடை வந்து சுக்கா தான். நான் ஆல்ரெடி காடை சுக்கா வந்து நான் ரெசிபி உங்களுக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணுமே உங்களுக்கு ரெசிபியாக வரும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் அப்படியே செஞ்சுருக்கேன், ஓகேங்களா. நான் எப்படி வீட்டில் செய்வேனோ அதை அப்படியே நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் நான் வாஷ் பண்ணேன். சிக்கன் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணாங்க, அந்த பிளட்டு கிளட்டு எதுவுமே இல்லாத அளவுக்கு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாஷ் பண்ண தண்ணி கூட வெள்ளையாகணும், அந்த அளவுக்கு சிக்கன் வாஷ் பண்ணிக்கோங்க. அதை எடுத்து கழுவி நான் ஓரமாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காடை தாங்க வாங்கிட்டு வர சொன்னேன். அதாவது காடையை வந்து ஒரு காடையை நாலாக போட்டு வாங்கிட்டு வாங்க, நம்ம சுக்கா செய்யலாம், நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு காடை வாங்கி அப்படின்ட்டு காடை தான் வாங்கிட்டு வர சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காடை அறுபத்தஞ்சு ரூபாங்க. உங்கள் உங்கள் ஏரியாலலாம் காடை எந்த அளவுக்கு விற்கிதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்குலாம் கிடச்சிட்டு இருந்து இப்போ ரேட்டு ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. அதுவும் குட்டி குட்டியாக தான் இருக்குது காடை கூட பார்த்தீங்கன்னா. சரி பசங்க ரொம்ப கேட்குறாங்கன்றதுனால வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ பாருங்க, நான் ஃபஸ்ட்டு கொட்டுறதுக்கும் இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்த பிறகு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, தண்ணி வெள்ளையாக இருக்க அளவுக்கு நம்ம அதை வாஷ் பண்ணிடுங்க. காடை சிக்கன்லாம் அப்படி தான் வாஷ் பண்ணணும். சூப்பராக வாஷ் பண்ணி ரெண்டையும் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மட்டன் தாங்க. மட்டன் வந்து நீங்கள் ரொம்பலாம் வாஷ் பண்ண தேவையில்லை, ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணாலே போதும். ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சாலே போதும். அது ஒன்றும் ரொம்ப உங்களுக்கு பயங்கரமாக பிளட்டுலாம் இருக்காது. சிக்கன் காடையில் இருக்க மாதிரி மட்டனில் இருக்காது. மட்டன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தாங்க போட சொல்லியிருந்தேன். மட்டன் எப்பவுமே நம்மளுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதே போல் மட்டன் பிரியாணி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா மட்டன் கொழுப்பு தனியாக கேட்டு வாங்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்தேன். ஒரு கிலோ அரிசி போட போகிறேன் நான். கால் கிலோ அளவுக்கு நான் அதாவது அந்த கொழுப்பு இருக்கும் இல்லைங்களா, நான் அது கேட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் கிடச்சிது. நம்ம என்ன தான் போட்டால் கூட அது க அது நம்மளுக்கு கரைஞ்ச பிறகு கொஞ்சம் தான் இருக்கும். பாருங்கள், நூறு கிராம் அளவுக்கு நான் தனியாக கொழுப்பு வாங்கிட்டேன். நான் வந்து ஒரு ரெண்டு வாட்டி தாங்க ரெண்டு வாட்டி தான் மட்டன் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் காடையெல்லாம் சூப்பராக வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் வந்து நான் வேக வைக்க போகிறேங்க. வேக வச்சு நான் வந்து மட்டன் வேக வச்சுட்டு தான் நான் விசில் கொடுத்து தான் நான் செய்வேன். வாங்க, நான் வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் சொல்லி உங்களுக்கு காட்டிடுறேன். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, லெமனு, புதினா, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் பிரியாணி அரிசியும் ஊற வச்சு வச்சுட்டேன் முன்னாடியே. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். சமைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரைத்தாக்கு சிக் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். இங்கே எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிருக்க கறியும் இருக்குது. அப்புறம் சுக்காவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு பக்கம் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு தான் நான் வந்து செய்ய போகிற சமையல். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா டக்கு டக்குன்னு செஞ்சு இறக்கிடலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வேக வச்சு வேக தாங்க வச்சேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கல் உப்பு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருங்க. ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுருங்க. நீங்கள் வந்து வெள்ளாட்டு கறி இளம் ஆட்டு கறியாக கேட்டு வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தின ஆடு வாங்கிட்டீங்கனாக்கா வேகாது, அது இல்லாமல் அது சாப்பிட சொல்ல ஒரு மாதிரி வாசனை வரும். அது வா அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பக்கம் விசில் வர காட்டியும் நான் சிக்கன் பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வீடியோவும் நான் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். கூடவே கடையில் விற்கிற சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு பேக்கெட் அளவுக்கு போட்டிருக்கேன். அது இல்லாமல் காஷ்மீரி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக அரிசி மாவுங்க, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போலாம் கேசரி பவுடர் ஆட் பண்ணுறது கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே நான் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போட்டுட்ருக்கேன். நான் கேசரி பவுடருன்ற ஒன்றை எடுத்து ஓரமாகவே வச்சுட்டேன் ஃபுல்லாகவே. நான் அது யூஸ் பண்ணுறதே இல்லை. எப்பயாச்சும் கேசரி செஞ்சால் லைட்டாக, ரொம்பலாம் இல்லைங்க, லைட்டாக போகிறேன். ஏன்னா பயமாக இருக்குங்க, எங்கே பாரு இப்போ கேன்சர் வரதால நான் கேசரி பவுடர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. கலர் இல்லைனா கூட பரவாயில்ல, நம்ம காஷ்மீரி மிளகாய் தூளே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதான் போட்டுட்ருக்கேன். இப்போ அந்த மாவில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு பாருங்கள், உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு பா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சைஸில் சிக்கன் வந்து பெருசு பெருசாக போடாதீங்க, கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு உப்பு காரம்லாம் ஊறி சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம என்னதான் அது பொரிச்சா கூட உள்ளே உங்களுக்கு ரொம்ப உப்பு காரம்லாம் ரொம்ப ஊறாது. அதனால் இப்படி சின்ன சின்னதாக வெட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஒரு ஒன் ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட மறந்துட்டேங்க. நான் மிக்ஸ் பண்ண ம மசாலாவில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போடலை, அதனால தான் மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன் ரெண்டாவது வாட்டி. ஏன்னா கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடணும்னா கவுச்சி வாடை வரும், அதுக்காகத்தான் நீச்சி வாடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் குக்கர் விசில் வந்துகிட்டே இருக்குது. நான் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இங்கே காடை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் காடை. அந்த காடையில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் அரைக்கிறோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு உப்பு ரொம்பவே கம்மியாக போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்க சொல்ல கொஞ்சம் உப்பு போடலாம்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காடை கூட நம்மளுக்கு கொஞ்சம் கவுச்சி வாடை வரும் தாங்க, அதனால் மஞ்சள் தூள் கண்டிப்பாக போட்டுருங்க, மறந்துடாதீங்க. இதில் ரொம்பலாம் தண்ணி ஊற்றாதீங்க, சும்மா லைட்டாக தளிச்சிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே குழ குழலாம் தேவையில்ல, அப்படியே நல்லா அதில் பெரட்டி எடுத்து வைக்கணும். நம்ம மசாலா மீனுக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாது, காடையில் மட்டும்தான் மசாலா ஒட்டியிருக்கும். இப்போ நம்ம நம்ம வந்து சுக்கா தாங்க செய்ய போகிறோம். கடாயில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை குழியக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு நீங்கள் எந்த கடுகு சீரகம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு தான், வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக வதங்கி வரணும். இது வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுக்க காடையை போட வேண்டியது தான். இதை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் தேவையில்லை, ஆனால் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அந்த வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வரணும். கருவேப்பிலையும் கூடவே போட்டுக்கோங்க. எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை நீங்கள் கூடவே வதக்க சொல்ல அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் வெங்காயம் வதங்க காட்டி இந்த பக்கம் முட்டை வேக வச்சிடலாம். அந்த முட்டை வேக வச்சிருக்கேன். அதே போல் இன்னும் மூணு அடுப்பு மூணு அடுப்பு இருக்கு இல்லைங்களா எனக்கு, அதனால் ஒரு அடுப்பில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு ஒன் ஹவர் போல் ஆயிடுச்சு. அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெய் நிறையெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க திரும்ப அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய ஊற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க நான் யூஸ் பண்ண மாட்டேன், ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்கா திட்டமாக ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட்டு பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இது பொரியட்டும், உங்களுக்கு பொரிச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ரெண்டு மூணு பக்கமும் அழகாக பொரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு செண்டு செண்டாக வரும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அந்த ஸ்டேஜில் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துடலாங்க. இங்கே பாருங்க, நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு தெரியும் அந்த மாவெல்லாம் அந்த சிக்கனில் நல்லாவே ஒட்டி இருக்கும், சூப்பராக ஒட்டி இருக்குது. பார்க்குறீங்களா, எதுவுமே உதிர்ந்து உங்களுக்கு எண்ணெய் வந்திருக்காது, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். வதங்கி இருக்கிறது நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு நம்ம அந்த காடையை போட்டுடலாம். இந்த பக்கம் முட்டை வேக வச்சு இல்லைங்களா, இங்கே பாருங்கள் உங்களுக்கு பார்க்க சொல்லி தெரியும் நல்லாவே வெந்து வந்துருச்சு, தண்ணியெலாம் கொதிச்சு. இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுக்கோங்களா காடை, அதை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு நாலு பக்கம் இப்படி அப்படி அப்படி இப்படி பெரட்டி விட்டுடுங்க.
இதுக்கு வந்து நாங்கள் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக தண்ணியெல்லாம் நிறையெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்படி ஊற வைக்கிறதுக்கு தளிச்சி பண்ணிங்களோ அதே போலயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து இந்த காடைக்கு தளிச்சு விட்டுக்கோங்க, போதும். நம்மளுக்கு காடை வேக சொல்ல கொஞ்சம் தண்ணி வருங்க, நிறைய தண்ணி வராது, ஆனால் ஓரளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வரும். அது இல்லாமல் காடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டக்குன்னு வந்து வெந்துடும். உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, டக்குன்னு வெந்து வந்துடும். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், அவ்வளோதாங்க நான் விட்ட தண்ணி. இதுக்கு மேலே தண்ணிலாம் விடவே இல்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதாங்க, ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்லேயே வச்சு வைங்க. இந்த பக்கம் உங்களுக்கு சிம்மில் வச்சு காட்டுற பாருங்க, இந்த கேஸ் முட்டை வெந்துருச்சு, உங்களுக்கு வேறு வேறுலாம் விட்டுருக்கா, அவ்வளோதான், முட்டை வெந்துருச்சு. இது ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். இந்த பக்கம் நான் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தண்ணி கொஞ்சம் சுருண்டு அடியில் உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி வருது பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு திரும்ப மூடி வச்சிருங்க. இது வந்து நீங்கள் அந்த காடை சுக்கா வந்து மூடி போட்டு செஞ்சிங்கனாக்கா, சிம்மில் வச்சு மூடி போட்டு செஞ்சிங்கனாக்கா கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும். இது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு டப்பு டிப்புலாம் செஞ்சு எடுத்தீங்கன்னா மேலே வெந்துடும், உங்களுக்கு உள்ளே வேகாது. அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை சிம்மிலே வச்சு செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வச்சு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் சுட சுட போட்டுட்டு இந்த காடையை போட்டுட்டு அந்த மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் வேகம் காட்டி இந்த பக்கம் நம்ம பிரியாணி எப்படி செஞ்சோம் சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இப்போ அகலமான நான் டபரா தாங்க வச்சுருக்கேன். நான் வந்து பிரியாணி டபரா தான் செய்வேன் முக்கால்வாசி, எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தம் போட்டு செய்யறதுல நல்லாயிருக்கும். அதனால தான் அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலுலேருந்து அஞ்சு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நார்மல் கோல்டு வின்னர் ஆயில் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் காரம் இல்லைங்க, அதனால நான் எக்ஸ்ட்ரா தான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் போல் போட்டிருக்கேன். இது காரம் இல்லை, அதனால நான் போட்டிருக்கேன். காரமாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகா போட்டுக்கோங்க போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இந்த வெஜிடபிள்லாம் வதக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மட்டன்லேயே வந்து உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம், அதனால வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். போட்டுட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும், அந்த பக்கம் நம்மளுக்கு காடை ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, நான் முன்ன காமிச்சது உங்களுக்கு காடை சூப்பராகவே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, நான் மோஸ்ட்லி இப்போல்லாம் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். அது பார்க்க நல்லா இருக்குது. நம்ம ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட சொல்ல ஒரு உங்களுக்கு கலராக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரியே இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நான் காடை சுக்காலாம் அடிக்கடி செய்வேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக செய்யறதில்ல, வெயிலுன்றதுனால ரொம்ப ஹீட்டு காடைன்றதுனால ரொம்ப செய்யறதில்ல. அவ்வளோதாங்க, சூப்பராக காடை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நம்ம வீட்லேயே அரைச்சது தாங்க இது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா நம்ம டூர் போனப்போ வாங்கினது தான், சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க வீட்டில். வீட்டில் அரைச்சி வச்சு யூஸ் பண்ண சொல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். அந்த மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா அந்த காடையை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பெரட்டிட்டு நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான காடை சுக்கா உங்களுக்கு தயாராகிடும். உங்களுக்கு தெரியும், இதில் போட்ட வெங்காயம் எல்லாமே உங்களுக்கு தெரியவே இல்லை பாருங்கள், வெறும் காடை மட்டும்தான் தெரியும். இதை இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் சுட சுட சாதம் வச்சு சாப்பிட சொல்ல செம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பக்கம் இந்த பக்கம் வெங்காயம் நல்லாவே ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனால் நல்லா இருக்குங்க. இருந்தாலும் பாப்பாலாம் பசிக்குதுன்னு சொன்னாங்க. சரி கொஞ்சம் குயிக்காகவே முடிச்சிடும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வதங்குச்சு வெங்காயம். நான் வந்து பிரியாணி செய்ய சொல்ல வெங்காயம் நல்லா வதங்க வச்சு தான் செய்வேன், சூப்பராக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கறியிலையும் போட்டிருக்கோம். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் இந்த பக்கம் அந்த பக்கம் பரட்டி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு தாங்க பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, மராத்தி மூகு இதெல்லாம் போடணுங்க. கடல் பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டுக்கோங்க. ஏலக்காய், லவங்கம் எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி நல்லா ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுருந்தா அதையும் ஊற்றியாச்சு. இது கூடவே நீங்கள் தயிர் கூட ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றினா கறி உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மேபி நம்ம காரம் மிஸ் பண்ணி போட்டால் கூட நல்லாவே இருக்கும், தெரியாது காரம். தயிர் வந்து நம்ம காரத்தை கொஞ்சம் குறைச்சிரும். லெமன் தயிர்லாம் வந்து காரத்தை குறைக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ஒன்றா தான் போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கின உடனே பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, தயிர் லெமன் போட்டாச்சு, புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. கருவேப்பிலை மட்டும் போடவே போடாதீங்க, அது போடக்கூடாது. பிரியாணிக்கு கருவேப்பிலை போட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த தக்காளி வந்து ரொம்ப குழையெல்லாம் தேவையில்ல. பிரியாணிக்கு வந்து ரொம்ப குழைஞ்சா நல்லா இருக்காது, ஓரளவுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அதனால் சும்மா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வைங்க. ஒரு அரை வேக்காடு தக்காளி வந்த பிறகு நம்ம ஒரு மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம் இல்லைங்களா, காரம் அப்புறம் சிக் மட்டன்லாம் ஆட் ஆட் பண்ணணும் இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டுட்டு சூப்பராக ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச மட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. நான் வேக வச்ச கொழுப்பும் இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பாதி கரைஞ்சி கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம மட்டன் பிரியாணி செய்ய சொல்ல அந்த கொழுப்போடு செஞ்சிங்கனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிக்கன் பிரியாணி செஞ்சால் கூட சரிங்க, தனியாக கொஞ்சம் கொழுப்பு வாங்கி அந்த கொழுப்பை நீங்கள் பிரியாணியில் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும் பிரியாணியே. அதாவது சிக்கன் பிரியாணி உங்களுக்கு மட்டன் பிரியாணி டேஸ்ட் கொடுக்குங்க. அப்போ மட்டன் பிரியாணியில் கொழுப்பு போட்டால் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஆனால் எதுவுமே கொஞ்சம் அளவாக போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. கறியெல்லாம் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் தாங்க நான் ஆட் பண்ண போகிறேன். தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி கறி வேக வைக்க சொல்ல ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது இல்லாமல் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறின்னு சொல்ல நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நீங்கள் மட்டன் பிரியாணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காரம் தெரியாது, லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி தாங்க அளந்து ஊற்ற போகிறோம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு கிலோ அரிசினா நாலு கப் அளவுக்கு நான் அளந்து வச்சுருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில் பெரிய கப்புன்றதுனால நாலு கப்பு அளந்து வச்சுருக்கேன். அந்த கப்பில் நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சொல்வீங்க இல்லைங்களா? அப்போனா என்ன வேணும், எட்டு கப்பு ஊற்றணும் இல்லைங்களா? நான் என்ன பண்ணுவேன்னா எட்டு ஊற்ற மாட்டேன், ஏழு தான் ஊற்றுவேங்க. ஒரு கப்பு நான் குறைச்சி தான் ஊற்றுவேன். அது சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி ஏழு கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து கறி வேக வச்ச தண்ணி எனக்கு ஒரு மூணு கப் அளவு இருந்தது. அது இல்லாமல் நம்ம நல்ல தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, குடிக்கிற தண்ணி, அந்த தண்ணியிலேருந்து அளந்து மீதி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு மேபி பத்தலை அப்படின்னா உப்பு காரமெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம தனி மிளகாய் தூள் போட சொல்ல உங்களுக்கு மிளகாய் வெடிப்புலாம் வரவே வராது கண்டிப்பாக. ஆனால் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் போடணும். ஏன்னா ரைஸ் போட்ட பிறகு நீங்கள் உப்பு காரம் போட்டிங்கன்னா அரிசி உடஞ்சிரும். அதுக்காகத்தான் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி கொதித்த பிறகு நான் அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேங்க நான். அதனால் ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும், சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி தயாராகிடும். அரிசி போட்ட பிறகு சும்மா சும்மா கலந்து விடக்கூடாது. அதுக்காக தான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் தண்ணி இல்லாத அளவுக்கு இருத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அரிசி அழகாக அரிசி மட்டும் எடுத்து போடுங்க, தண்ணி இல்லாமல் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா அரிசியும் போட்டுட்டு ஒரு வாட்டி இப்படி அப்படின்னு கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அடிக்கடி திறந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அரிசிலாம் உடஞ்சிரும். உங்களுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்காது, ஒரு ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிடும் ஆகிடும். அது இல்லாமல் பிரியாணி அரிசி பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும். அதுக்காக தான் உங்களை அடிக்கடி கலர வேணான்னு சொல்கிறேன். இப்போ அரிசியெல்லாம் போட்டுட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தட்டு போட்டு மூடிட போகிறேன். உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிட்டேங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் வந்து மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுட்டு நம்மளுக்கு அரிசியும் தண்ணியும் ஒரு ஈவனாக வருங்க. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மேலே உங்களுக்கு இன்னும் பிடிக்கும்னா லெமன் ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு சிலர் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணுவாங்க. நான் இப்போல்லாம் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறது இல்லை, நான் சொன்னேன் உங்களுக்கு ஆல்ரெடி, நான் போடுறது இல்லை இப்போல்லாம். அவ்வளோதான், மூடி விட்டுட்டு நம்மளுக்கு தண்ணியும் அரிசியும் ஈவனாக ஒரு மாதிரி வருங்க. அந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தம் போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு அரிசி நல்லாவே சூப்பராக வந்து தண்ணி அரிசி எனக்கு ஈவனாக வந்துருச்சு. அரிசியும் பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்காடு அளவுக்கு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன் நான். நெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தம் போட்டு வச்சாச்சு. இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கையோடவே கேஸ் க்ளீனிங்கும் வந்தாச்சுங்க. கிச்சன் க்ளீனிங் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்கிட்டா குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் கேஸ் எப்பயுமே நான் சமையல் செஞ்சேனாக்கா ஃபுல் டீப் க்ளீன் பண்ணிடுவேங்க நான். அதுவும் நான்வெஜ் செஞ்சால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன். ரெகுலராக நான் கேஸ் வாஷ் பண்ணுவேன். இருந்தாலும் நம்ம நான்வெஜ் செய்ய சொன்னால் ரொம்பவே டீப் க்ளீன் பண்ணுவேன் கண்டிப்பாக நான். இங்கே பாருங்கள், சூப்பராக கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் ஒழிச்சு போட்டு வச்சிருக்கேன். அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, இதையும் நம்ம சூப்பராக வாஷ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் க்ளீனிங் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் ஜன்னல் இருக்கிறதால எனக்கு சூப்பராக கிச்சன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சிரும். அந்த கேப்பில் இங்கே வந்து நான் பாத்திரத்தையும் விளக்கிடுறேன். எனக்கு வந்து அந்த சிங்கில் சாமான் போட்டு வச்சுட்டே இருந்தால் எனக்கு பிடிக்காதுங்க. அது நின்றுக்குன்னு வாஷ் பண்ணாலும் சரி, உட்காந்து வாஷ் பண்ணாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, எனக்கு சாமான் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கையோட கை க்ளீன் பண்ணிடணும். சமைச்சமா அப்பயே முடிச்சிடணும். அதே போல் துணி காய வச்சோமா எடுத்து மடித்து போட்டுடணும். உடம்பு முடியாத உடம்பு முடியல அப்படின்னா மட்டும்தாங்க நான் கொஞ்சம் அப்படியே வைப்பேன். அதுக்கப்புறம் அதையும் எடுத்து செஞ்சிருவேன். ஏன்னா அது இருந்தால் எனக்கு அப்படி ஐயோ இருக்கே இருக்கே இருக்கேன்னு அப்படியே ஓடிட்டே இருக்கும். இப்போ கூட பாருங்கள், சமையல் முடிச்சேன், டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வேலையை முடிச்சுட்டு நம்ம என்னங்க பண்ண போகிறோம், அதோட ஃப்ரீயாக உட்காந்து தானே இருக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோவில் உங்களுக்கு மூணு ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நிறைய பேர் என்னோட லாங் வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதாவது குக்கிங் வீடியோ லாங் vlog-ஆ லாங் வீடியோவாக போடுங்க, vlog-ஆ போடுங்கன்ட்டு. அதனால தான் உங்களுக்காக இந்த வீடியோ கேட்டிங்க இல்லைங்களா, ஒரு சில சிஸ்டர் அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ எனக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க.
நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண எனக்கு நிறையவே என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்டும் இருக்கேன். அவ்வளோதாங்க, லஞ்ச் வீடியோ ஃபுல்லாக முடிச்சிட்டேன், எல்லாமே செஞ்சுட்டேன் நான். இதுதாங்க நான் செஞ்ச சமையல். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். பிரியாணி, காடை சுக்கா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, முட்டை தான். இப்போ தான் நான் தம்மையை உடைக்கிறேன். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், கறி நல்லா சூப்பராகவும் அரிசி நல்லா செண்டு செண்டாகவும் கறி செண்டு செண்டாகவும் அரிசி நல்லா நீட்டு நீட்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி லஞ்சு செம்மையாக முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய வீடியோஸ் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கேன். நான் சமயபுரம் கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில், அப்புறம் வெக்காளியம்மன் கோவில்லாம் போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னோட வெள்ளி வெள்ளிக்கிழமை ஃபுல் ஒர்க் வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் இப்போல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்பவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் பார்க்கறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.